அனைவருக்கும் வணக்கம். தமிழில் புதுமை, தமிழில் எண்கணித ஜோதிடம். இவை நவக்கிரக தமிழ் எண்கணித ஜோதிடம் என்று பெயர். வார்த்தை அடிப்படையில் தமிழுக்கு 240 எழுத்து. அந்த 240 எழுத்துக்கும் தனித்தனி எண்கணிதம் கொடுக்கப்பட்டு அவை வார்த்தை அடிப்படையில் உறுதி செய்து சொல்லிக் கொண்டு வருகின்றேன். இது ஜாதக பலன் எழுதப்படுவதற்கும் மேலும் மேலும் தமிழ் ஆராய்ச்சி செய்வதற்கும் தொன்மையான வார்த்தைகளுக்கும் இந்த எண்கணிதம் பயன்படுகிறது. இதான் தமிழுக்கு 240 எழுத்துங்கிறது. இதான் வாய்ப்பாடு. எல்லா தமிழ் எழுத்துக்களை தான் கற்று வைத்திருக்கின்றார்கள். ஆனால் என்னை பொறுத்தளவு தமிழ் எழுத்துடன் எண்களையும் சேர்த்து அவை உறுதியாக எண்ணும் எழுத்தும் தான் ஜோதிடம், எண்ணும் எழுத்தும் தான் ஆய்வு என்பதை நான் இந்த சேனல் அனலிட்டிக்ஸ் யூடியூப் மூலமாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். இதை பார்ப்பவர்கள், பார்த்து கொண்டு இருப்பவர்கள், புதிதாக வரக்கூடியவர்கள் இதற்கு சப்ஸ்கிரைஸு, லைக்கு, பீப்ஸு அனைத்தும் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு தினமும் ஒவ்வொரு பல வார்த்தைகள் புதிது புதிதாக நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன், வருவேன். ஆகையால் இதை தினமும் பார்த்து கொண்டே இருங்கள். இதை வார்த்தை அடிப்படையில் தான். சினிமா பாட்டில் என்ன இருக்குது, நடித்த பாட்டுக்கு டான்ஸ் போடுறாங்க, அதில் என்ன இருக்குது, ஒன்றுமே இல்லை. அதாவது நம்ம கேட்டுக்கிட்டே இருக்குமே. இதையாவது ஒரு புதிய தத்துவம் இல்லையா? தமிழில் ஒரு புதுமையை நான் உருவாக்கி உங்களிடத்தில் நான் சொல்லி கொண்டு வருகின்றேன். இவை தமிழ் கடவுள் முருகன் தான், முருகன் அருளால் இந்த எண்கணித ஜோதிடத்தை நான் வார்த்தை அடிப்படையில் உறுதி செய்து சொல்லிக் கொண்டு வருகின்றேன். சரஸ்வதி தாய் தான் இந்த தமிழ் எண் ஜோதிடத்துக்கு தாய். அவ அங்காளம்மன், அவ அங்காள பரமேஸ்வரியாக இருக்கின்றாள். தமிழ் தாய் சரஸ்வதி, கலைவாணி என்ற பெயருடையவள் தான் சரஸ்வதி தாய். அந்த சரஸ்வதி தாயினுடைய தமிழுக்கு சரஸ்வதி தாயாக விளங்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி, அங்காளம்மன் என்ற பெயரிலே அந்த சரஸ்வதி தாய் ஓம் சக்தியாக சக்தியாக நம்மிடத்தில் வருகின்றாள். நிலவாக எழுத்தாளியாக வந்து கொண்டு நம் கனவுகளை நமக்கு கண்திறந்து காட்டி நமக்கு வழிகாட்டுகின்றார்கள். ஆகையால் இந்த தமிழ் ஜோதிடம் வார்த்தை அடிப்படையில் நான் சொல்லிக்கொண்டு வருகின்றேன். இதோ சில வார்த்தைகளை. சங்கிலி, சங்கிலி என்ற ஒரு வார்த்தைக்கு 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 3 8 2 5, அதெல்லாம் கூட்டினாக்கா 18. அதனுடைய விதிங்கிறது 9. சங்கிலி, சங்கிலி என்பது பாதாள சங்கிலியாக இருக்கலாம், அல்லது மாடு கட்டுற சங்கிலியாக இருக்கலாம், அல்லது யானை கட்டும் சங்கிலியாக இருக்கலாம், அல்லது தோட்டத்தை கட்டும் சங்கிலியாக இருக்கலாம். இப்படி பல எண்ணற்ற இழுத்து பிடிச்சி கட்டக்கூடிய அளவுக்கு சங்கிலி தேவைப்படுகிறது. சங்கிலி என்ற ஒரு வார்த்தையிலும் மக்களுக்கு பெயர்கள் உண்டு. அது ஒரு பட்ட பெயராக விளங்கும் ஒழிய, ஆனால் சங்கிலி என்று பெயர் எவருமே வைத்ததில்லை. சங்கிலி சங்கிலி தான். சங்கிலி என்றால் தங்கத்தாலும் இருக்கலாம், அவை வெள்ளியாலையும் இருக்கலாம், அவை வைரத்தாலையும் இருக்கலாம், அவை பச்சை மரகு கல்லாகவும் இருக்கலாம், அவை பவழத்தாலையும் இருக்கலாம், அவை வைரத்தாலும் இருக்கலாம். அந்த சங்கிலி சங்கிலி தான். சங்கிலி என்ற பெயருக்கு விதி எண் 9. அப்போது விதி எண் 9 சங்கிலி அனைத்து மக்களுக்கும் பயன்படக்கூடியதுதான் அந்த சங்கிலி. 9வது விதி எண். அந்த 9வது விதி எண் குருவோட ஸ்தானம். அந்த குருவோடைய நன்மதிப்பு அருளாசி இருந்தால் அவர்களுக்கு வந்து சங்கிலி தங்கச் சங்கிலியாக மாறலாம், வெள்ளி சங்கிலியாக மாறலாம், இப்படிலாம் உண்டு. ஆனாலும் வந்து இந்த தங்க சங்கிலி என்பது 9வது எண்கணிதத்தை 9வது என்கிற பலனாக வருகிறது. அவ வார்த்தை அடிப்படையில் 9வது என்கிற பலனாக வருகிறது. புகார். அடுத்ததாக புகார் 3 எழுத்துக்கள். அந்த 3 எழுத்துக்கு உண்டான எண்ணிக்கிதம் 2 8 9 இதெல்லாம் கூட்டாக்கா 19. அதோடைய விதி என்கிறது 1. புகாருக்கு வந்து விதி எண் 1. அப்போ அந்த புகார் என்பது எல்லாத்துக்கும் புகார் உண்டு. பஞ்சாயத்து தலைவர்கிட்ட பாதிக்கப்பட்டவர்கள் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்லுவாங்க, சேர்மன்ட்ட சொல்லுவாங்க, முதலமைச்சர்கிட்ட சொல்லுவாங்க, எம்எல்ஏட்ட சொல்லுவாங்க. கடைசியில் இதெல்லாம் ஆகலை அப்படின்னாக்கா போலீஸ் புகார்ட்டு போவாங்க. புகாருங்கிறது ஒரு பக்கம் தான். புகார் என்பது ஒரு பக்கத்தில் எழுதி பொருள் எழுதி பார்வை எழுதுவார்கள். பொருள் என்பது புகார். அவர் என்ன தவறு செய்ய என்னை இது போன்ற ஒரு அடித்தார், தங்க சங்கிலியை பறித்தார், வழிபறி செய்தார் என்றெல்லாம் அந்த பொருளில் சொல்லுவாங்க. அப்புறம் பார்வையில் வந்து விளக்கமாக அந்த புகாரை பற்றி எழுதுவார்கள். அதான் புகார் என்பது. புகார் என்பது நம்பர் 1. அப்போ புகார் என்பது கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் புகார் கொடுக்கலாம், போலீஸ் ஸ்டேஷன்லையும் புகார் கொடுக்கலாம், தாசில்தார்ட்டையும் புகார் கொடுக்கலாம், முதலமைச்சர்ட்டையும் புகார் கொடுக்கலாம். ஆனால் அவருடைய வாய்ப்பு வந்து ஒன்றாவது எண்கணிதம் பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. புகாருடைய விதி எண் 1. அந்த விதி எண் 1க்குத்தான் புகார் அளிக்கப்படுகிறது. தாக்கல் பாருங்கள், தாக்கலுக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 5 7 1 1 இதெல்லாம் கூட்டினாக்கா 14. அதில் விதி என்கிறது 5. தாக்கல் 5ஆம் எழுத்து பலனாகவே வருகிறது. தாக்கல் ஒரு மனு தாக்கல் செய்கிறது, கலெக்டர் கொடுக்கறது, போலீஸ் ஸ்டேஷன் கொடுக்கறது, முதலமைச்சர்கிட்ட கொடுக்கறது, இதையெல்லாம் தான் தாக்கல். தாக்கலாக சப்மிட்னு சொல்கிறாங்க. அதை ஆங்கிலத்தில் வந்து தாக்கல், சப்மிட், பதிவு செய்யுங்க, தாக்கல் செய்யுங்க அப்படின்றாங்க. ஆனாலும் கோர்ட்டில் தாக்கல் செய்யப்பட்டது அப்படின்லாம் சொல்லுவாங்க. கலெக்டர்கிட்ட கொடுத்தேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. தாக்கலுடைய விதியின் 5. ஐந்தாவது எண் கணிதம் தான் உன்னை மேல் பார்வை செய்வதற்காக தாக்கல் செய்யப்படுகிறது. மேல் மனு, மேல் பார்வை அப்படிங்கிறத தாக்கல். அந்த மனுவில் வந்து முதல்ல கொடுக்கறதுக்கும் ஒரு சாதாரண முறையில் எழுதுவாங்க. அப்புறம் போக போக மேலே மேலே மேல்முறையீடு, அதான் தாக்கல், மேல்முறையீடு தாக்கல் செய்தேன் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதான் விதியின் 5. அந்த விதியின் 5க்கு வந்து அந்த 5வது கிரகமானது எப்படி எப்படி எழுத வேண்டுமோ, எப்படி பேச வேண்டுமோ என்றெல்லாம் உடைய சிந்தனை நாவிலேயே ஒதுக்கி தோன்றும். அதுதான் தாக்கல் செய்யப்பட்டது, சப்மிட். அது உங்களுடைய வக்கீல் தாக்கல் செய்வார்கள். இதான். அடுத்ததாக நோட்டீஸு. நோட்டீஸுக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்கள் 4 2 6 5 இதெல்லாம் 17. அதை கூட்டினாக்கா அதோடைய விதிங்கிறது 8. நோட்டீஸ் வந்துச்சுன்னா பறந்து வரணும். சில நோட்டீஸை வாங்கி வச்சுக்கிட்டு குஞ்சிருப்பாங்க, தபாலே கொடுக்காம இருப்பாங்க சில பேர். நோட்டீஸ் என்பது உன் வீடு தேடி வருவது. தபாலில் வரலாம், கொரியரில் வரலாம், ஆள் மூலம் வரலாம், பணக்காரன் மூலம் வரலாம். அதான் நோட்டீஸு. நோட்டீஸ் என்பது ஒரு பக்கம், 3 பக்கம், 2 பக்கம் இதுதான். அந்த நோட்டீஸு உன் வீட்டுக்கு வந்துவிட்டால் அதை 8வது என்கிறதுதான் உன்னை அது போல் தொந்தரவு செய்கிறது. நோட்டீஸ் என்பது 8வது என்கிறது தான் உனக்கு அனுப்பப்பட்டு வருகிறது. ஆனால் 8வது என்கிறத நோட்டீஸு பரிசீலனை செய்து உனக்கு வந்து உன்னை பதற வைக்கக்கூடியது கூட 8வது என்கிறது தான். அதுதான் நோட்டீஸு. நோட்டீஸினுடைய விதி எண் 8. தபால். தபாலுக்கு வந்து 3 எழுத்துக்கள் 7 7 1 இதெல்லாம் கூட்டினாக்கா 15. அதனுடைய விதி என்கிறது 6. தபாலுக்கு வந்து 6வது விதி எண் பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. தபால் 6வது விதி எண் 12 ராசியில் 6வது ராசி தான். அப்போ 6வது என்கிறது சரிசமமாக இருக்கின்றது. அப்போ மத்திய அரசு பாதி, மாநில அரசு பாதின்னு வச்சுக்க வேண்டியதான் அந்த தபால். தபாலுடைய விதி எண் 6. அது விரயஸ்தானத்தில் வருகிறது. தபால் என்பது அது ஒரு சின்னது தான், அது சாதாரண முறையில் தான் வரும். அதில் என்ன இப்போ வந்து எல்லாமே செல்ஃபோனில் பேசுகிறாங்க. தபாலுங்கிறது கிடையாது இப்போ. வேணால் நோட்டீஸும் வரலாம், வக்கீல் நோட்டீஸ் வரலாம், எல்ஐசி நோட்டீஸ் வரலாம், கடன்கார ஃபைனான்ஸ் நோட்டீஸ் போகும், தபால் வரும். இதுதான் இன்றைக்கி தபால் நிலையத்தை வருவது. அதான் தபாலுடைய விதி எண் 6. தபால் வந்து முன்னெல்லாம் போஸ்ட்மேனுங்களை கொடுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். இப்போலாம் வந்து தபால் வந்து குறைஞ்சி போச்சு. அதான் இப்போ சொல்லப்பட்டது தான். என்ன சொல்கிறது, வக்கீல் நோட்டீஸ் போகும் வீட்டுக்கு, அல்லது ஃபைனான்ஸ் நோட்டீஸ் போகும், அல்லது எல்ஐசி நோட்டீஸ் போகும், அல்லது பேப்பர் நோட்டீஸ் போகும். இதுதான் கணக்கு. ஆனால் தபாலுடைய விதிங்கிறது 6. அறிவை நீ நம்பு என்ற வார்த்தைக்கு எண்கணிதம் 1 9 9 7 8 7 2 இதெல்லாம் கூட்டாக்க 43. அதனுடைய விதி என்கிறது 7. அப்போ அறிவை நீ நம்பு என்ற வார்த்தைக்கு 7வது எண்கணிதம் பரிசீலிக்கப்பட்டு வருகிறது ஜோதிடத்துக்கு. அதனால் வந்து தமிழின் ஜோதிடம் வார்த்தை அடிப்படையில் சொல்லி கொண்டு வருகின்றேன். நான் உருவாக்கப்பட்ட எண்கணிதம் அனைத்தும் உண்மையாக இருக்கின்றது. அனைத்தும் தொன்மையான சில வார்த்தைகளுக்கும் இலக்கண வார்த்தைகளும் இலக்கிய வார்த்தைகளுக்கும் என்னுடைய எண்கணிதம் மிகவும் பரிசீலிக்கப்பட்டு நான் சொல்லிக்கொண்டு வருகின்றேன். இது நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர், தமிழ் எண்கணித வள்ளுவர், வள்ளுவ பண்டாரம். நன்றி, வணக்கம்.